அடிக்கடி மருத்துவ செலவு வச்சா இவர் ஒரு தேவையில்லாத லக்கேஜ் என்று நம்மளுக்கு வந்து கருத ஆரம்பிச்சிருவாங்க. செலவுன்னா செலவு, நீங்கள் நம்புறீங்களா? 50 லட்சம் ரூபாய் அவருக்கு வந்து செலவு செஞ்சாங்க. நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், தயவு செய்து மருத்துவ காப்பீட்டுக்குள் வாருங்கள். பூங்காற்று நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நான் பேச எடுத்துக்கொள்கிற கருப்பொருள், லேனா என்ன ஒரு மருத்துவ காப்பீட்டினுடைய முகவராக மாறிட்டாரா, கமிஷன் வாங்கிறதுக்காக நமக்கு மத்தியில் பேசுகிறாரா அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற அளவிற்கு இன்றைக்கி நான் மருத்துவ காப்பீட்டை பற்றி ரொம்ப வலுவான ஒரு சிபாரிசை நான் செய்ய போகிறேன். மருத்துவ செலவினங்கள் மிக மிக அதிகமாகிவிட்டன, தாறுமாறாக ஆகிவிட்டன. பல லட்சங்கள், சில மில்லியன்கள். நெய்வேலியில் ஒரு பையனுக்கு சிகிச்சை கொடுத்தாங்க, 1 கோடி ரூபா. நம்புறீங்களா? இப்படியெல்லாம் போயிட்டுருக்கிற இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்நாள் சேமிப்பெல்லாம் வழித்து துடைத்து எடுத்துக்கொள்ள போகிற மருத்துவ செலவினங்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்வது எப்படி என்பதுதான் இன்றைக்கு நான் பேச எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பும் கருப்பொருளும். அதுவும் முதியோருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது உடல் நலத்துக்கு ஒரு சின்ன சின்ன தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கு. எப்படி ரொம்ப நாள் ஓடுன கார் வந்து அடிக்கடி ஷெட்டுக்கு போயிடுற மாதிரி, ரிப்பேருக்கு போயிடுற மாதிரி, உடம்புலையும் ஏதாவது ஒரு பார்ட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்குது. பல்லு பண்ணுது, கண்ணு பண்ணுது, கால் பண்ணுது, வயிறு பண்ணுது, மாற்றி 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 ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டே இருக்குது. அப்படியானால் எவ்வளவு தான் செலவழிக்கிறது? வாழ்நாள் சேமிப்பெல்லாம் கொடுத்து கொட்டி கொடுத்து கும்பிட்டு விழுவதா, அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கு செலவு வைக்கதா? இதை பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் ஒரு பாசிட்டிவாக அவங்க சிந்திக்கிறாங்களாம், எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே வராது, அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே பண்ணாது. இதை யார் மருத்துவர்களால் இந்த உத்தரவாதத்தை உங்களுக்கு தர முடியுமா? யார் சொல்ல முடியுது? அதெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனை என்பது வேண்டியது தான். ஆனால் அதற்காக எல்லா இடத்திலேயும் அதை வந்து நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உதாரணமாக விமானத்திலே பறக்கும் பொழுது நம்முடைய இருக்கை கீழே ஒரு பேராசூட் வேண்டும். அது எதிர்மறையான சிந்தனை அல்ல, அது ஒரு பாதுகாப்புக்காக. அப்படி நாம் மருத்துவ காப்பீடு என்பதை எடுத்துக்கொள்வது என்பது ரொம்ப அவசியம் என்பதற்காக நான் சொல்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஒரு சாக்லேட் குரலில் ஒரு பெண் பேசினாள். ரொம்ப எடுப்பாக பேசினான். அவள் சொல்லிக்கிட்டே இருந்தான், அம்மா என்ன கொஞ்சம் பேச விடுங்கம்மா, நான் சொல்கிறத கேளுங்கம்மா. இல்லை சார், ரொம்ப நல்ல பாலிசி சார், எல்லாம் இருக்கட்டும்மா, நான் சொல்கிறத கேளுங்கம்மா. எனக்கு 69 வயசுமா அப்படின்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி 69 வயசுமாங்கிறேன். சார் சாரி சார் அப்படின்னு உடனே கட் பண்ணிட்டான். ஏன்னா 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மீது காப்பீட்டு நிறுவனங்கள், குறிப்பாக மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி செலவு வச்சிருவாங்கன்ற பயம் காப்பீட்டு நிறுவனங்களுக்கே இருக்குன்னா நமக்கு எவ்வளோ இருக்கணும். ஆனால் அண்மையில் உச்ச நீதிமன்றம் நமக்கெல்லாம் ஒரு வயிற்றிலே பால் வார்க்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. வயது வரம்பு இல்லாமல் அனைவருக்கும் நீங்கள் மருத்துவ காப்பீடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை அது போட்டிருக்கு. இதன் மூலமாக IRDAI விழித்து கொண்டது. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையம் என்று விரிவாக சொல்லலாம். அது என்னன்னா, இனிமேல் நீங்கள் எல்லாருக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன வேணால் கண்டிஷன் போடுங்க, மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு கொடுங்க, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகுதான் மருத்துவ தொல்லை வந்ததுன்னா கவரேஜ் கொடுப்போம்னு சொல்லுங்க எல்லாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசின் மூலமாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, முன்பெல்லாம் உடல்நல குறைவாக எதுவும் வந்தால் 48 மாதங்களுக்கு பிறகு தான் ஒரு கிளைமே பண்ணலாம். ஆனால் இப்போ அதை குறைங்கன்றுச்சு, 36 மாதங்களுக்காக அதை குறைங்க என்று இப்போ வந்துருச்சு. இப்போ நம்ம எப்படி வயதானவர்கள் அதுக்குள்ளே போய் நுழையலான்னா அது நிறைய பேருக்கு தெரியல. நமக்கு வயதானவர்கள் நம்மளை ஒதுக்கிட்டாங்க, நம்ம இனிமேல் காப்பீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இல்லை, சில வங்கிகள் விசாரிங்க, உங்கள் வட்டாரத்தில் விசாரிங்கள். அதில் நீங்கள் கணக்கு துவங்குனீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ காப்பீட்டுக்குள்ளே வருவதற்கான தகுதி வந்துடுது. ரொம்ப குறைவான பிரீமியத்தில், என்னுடைய நண்பர் ஸ்ரீதர்னு பேர், அவர் குறைவான பிரீமியத்தில் 12 லட்சத்துக்கு பாலிசி எடுத்திருக்காரு. எப்படி இது சாத்தியம் குறைவான பிரீமியம்னா, குரூப்பில் வர்றாங்க, அதனால் அவங்களுக்கு குறைவான பிரீமியம் வாங்கிட்டு மிகப்பெரிய கவரேஜை கொடுக்குறாங்க. பிரதமருடைய திட்டத்திலையும் இப்போ காப்பீட்டு திட்டம்லாம் நிறைய ஒவ்வொன்றா அறிமுகப்படுத்திட்டே வராங்க. இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே வந்து நாம் எப்படியாவது இதற்குள்ள நுழைஞ்சிடணும். வயதில் மூத்த குடும்ப உறுப்பினர்களை பாரமாக குடும்ப உறுப்பினர்களை நினைப்பதற்கு பல காரணங்கள். இல்லை, ஒரு காரணம் நிச்சயமாக மருத்துவ செலவாக இருந்துடக்கூடாதுன்னு நான் அவங்கள நான் கேட்டுக்கிறேன். அடிக்கடி மருத்துவ செலவு வச்சா இவர் ஒரு தேவையில்லாத லக்கேஜ் என்று நம்மளுக்கு கருத ஆரம்பிச்சிருவாங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய மனதில் ஒரு நல்ல இடம் பிடிக்கணும், அவங்களுடைய முகத்தில் புன்னகை வரவழைக்கணும்னா அவங்களுக்கு செலவு வைக்காமல் நம்ம பார்த்துக்கணும். எங்கள் சொந்த ஊரான தேவகோட்டையில் ஒரு வயதில் பெரியவருக்கு ஒரு உடல் தொல்லை வந்தது. அதுவும் கொரோனா பீரியடில் வந்தது. இந்த வானத்தை நோக்கி பறக்கிற ஒரு பேர் உள்ள ஒரு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தாங்க. செலவுன்னா செலவு, நீங்கள் நம்புறீங்களா? 50 லட்சம் ரூபாய் அவருக்கு செலவு செஞ்சாங்க. அப்படி அவரை காப்பாற்றப்பட்ட பாடு பெரும்பாடாக போச்சு. அதில் ஒரு பகுதி தான் மருத்துவ செலவு காப்பீடுகள் கிடச்சிது, மிச்சம்லாம் கையை விட்டு போட முடியாது ஆயிடுச்சு. வயதில் பெரிய ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஆனால் அவர் மகன் என்ன சொல்லிட்டான், செலவினத்தை மனதில் கொண்டு யூனானி, ஆயுர்வேதம், சித்த வைத்தியம், இயற்கை வைத்தியம்ன்ட்டான். அதை சாப்பிடுங்கப்பா, உள்ளுக்கு மருந்து கொடுத்து சரிப்படுத்திடலான்ட்டான். உள்ளபடி அவன் வந்து நன்மைக்காக அவன் சொல்லலை, செலவுக்காக தான் அவன் வந்து சொன்னான். இப்படிப்பட்ட முடிவுக்காக நம்ம தள்ளப்படுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம அந்த மனசும் அதை தாங்காது, அவங்களுடைய பர்சும் அதை வந்து தாங்காது. இவற்றுக்கெல்லாம் நாம் வந்து முடிவு கட்டணும்னு சொன்னால் நாம் வந்து பல்வேறு உபாயங்களை கையாளணும். அதில் புதிய உபாயம் ஒன்று என்னென்னா, பிள்ளைகளுடைய பெயரால் நம்ம பாலிசி எடுத்து டாப் அப்னு ஒன்று இருக்குது. நீங்கள் உங்களுடைய முகவரை கேளுங்க, மருத்துவ காப்பீட்டு முகவரை கேளுங்க, அவங்க சொல்லித் தருவாங்க. அவங்க வழியாக நம்ம உள்ளே போய் அதுக்குள்ளே ஒரு கவரேஜை வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும். நான் அந்த மாதிரி ஒரு கவரேஜ்லேயும் நான் வந்து இருக்கேன். நான் ஒரு வித்தியாசமான கவரேஜில் இருக்கேன். அது அந்த நிறுவனம் ஏமாந்த நிறுவனமாக தெரியல. என்னுடைய 99வது வயது வரைக்கும் 3 பெரிய தொல்லைகளுக்கு எவ்வளவு செலவு வந்தாலும் ஏற்றுக்கொள்வது என்று என்னை ஏற்றுக்கொண்டிருக்கு. அதுக்கான பணத்தை நான் வந்து ப்ரீமியம் கட்டிக்கிட்டே இருக்கிறேன். 99 வயது வரைக்கும் எந்த மருத்துவ பில் வந்தாலும் நான் சிரிப்பேன். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பாலிசியில் இருக்கேன் நான். நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், தயவுசெய்து மருத்துவ காப்பீட்டுக்குள் வாருங்கள், எப்படியாவது உள்ளே நுழையுங்கள், நல்ல மருத்துவ நிறைய கவரேஜுக்குள்ளே வாங்க. அதன் மூலமாக நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு புன்னகையை நம்ம வந்து வரவழைக்க முடியும். நாமளும் எந்த மருத்துவ பில்லை பார்த்தாலும் ஹ ஹ ஹ அப்படின்னு நம்ம சிரிக்க முடியும். இது அருமையான ஒரு செய்தியாக நான் கருதுகிறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. இந்த கருத்தை நிச்சயமாக நீங்கள் வரவேற்பீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் வரவேற்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதரியுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.